அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேச போகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா protik Verna 2015 TN 21, நம்ம காஞ்சிபுரம் ரெஜிஸ்டர். சூப்பரான வண்டி, diesel, AC, power steering, power window வந்துடும். செடான் டைப்பில் நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி, ஒரிஜினல் பாடி, அடிபடாத வண்டி. வண்டி பாருங்கள், தெள்ள தெளிவான வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்ல லெதர் ஷீட் கவர் புதுசாக இப்போ தான் போட்டுக்கிறாரு. கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோட இருக்குது. இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிடைக்கும். டீசல்லேயே நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி Hyundai protik Verna. 4 டயரும் பாருங்கள், நியூ டயர்ஸ். பாடி லைன்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 4.5 5 ரூபாய் இந்த ப்ரைஸில் தான் கொடுத்துங்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கோசம் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துடலாம். ஆடி ஆஃபர்னே சொல்லலாம். வெறும் 3,20,000 ரூபாய்க்கு. இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு 3 லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம் சார். Hyundai protik Verna 2015 diesel, FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2030 வரைக்கும் இருக்குது. ஒரு 50,000 ரூபா கையில் இருக்குதா, வாங்க, நேரில் வாங்க. இந்த வண்டி ஓகேனாக்கா உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் சூப்பராக இருந்தாக்கா லோன் போட்டே கொடுத்துடலாம். வெறும் 3,20,000 ரூபாய்க்கு. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துருங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET BALA CARS உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். லொக்கேஷன்லேயே போய்ட்டு BEST LOW BUDGET BALA CARS ஆற்காடுன்னு போட்டாவே லைவ் லொக்கேஷன் வந்துடும். நம்ம ஊர்லேருந்து இங்கே வரது எவ்வளோ கிலோமீட்டர் வரலாம்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்டாக பார்த்துக்கலாம். செடான் டைப்பில் இப்போதைக்கு நம்மகிட்ட ஒரு 4 வண்டி இருக்குது. டாடா டிகார் இருக்குது 17 சிங்கிள் ஓனரு. Hyundai Xcent இருக்குது 18. அசன்ட் ஒரு வண்டி வந்துங்குது. வெரிட்டோ நிறைய பேர் கேட்டீங்க, வெரிட்டோவும் வருது. நிறைய வண்டிங்க செடான் டைப்லையும் இருக்குது, ஹட்ச்பேக்லேயும் இருக்குது, 7 சீட்டர்லையும் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஆடி ஆஃபர் நம்ம சப்ஸ்கிரைபருக்கோசம் வெறும் 3,20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.